Hello friends, welcome back to Sahana Kitchen. இன்றைக்கி சகானா கிச்சனில் எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய கோழி ஈரல் வறுவல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோழி ஈரலில் பார்த்திங்கன்னா அதிகமாக நன்மைகள் வந்து இருக்குது. இரத்த சோகை உள்ளவர்களும் ரத்தம் குறைவாக உள்ளவர்கள் அதிகமாக சாப்பிடலாம். உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து கலோரிகள் கலோரிகள் வந்து கம்மியாக இருக்குது. விட்டமின் சத்துக்களும் கால்சியம் சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது மற்றும் செரிமான பிரச்சனைகளை வந்து நீக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஈரலை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்த ஈரலை வந்து மஞ்சள் உப்பு சேர்த்து எகெயின் வந்து வாஷ் பண்ணி நல்லா அந்த கவுச்சு வாசம் போகிற அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் வரமிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி தேவையான அளவு வாட்டர், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பரட்டி பரட்டி வேக விட்டு எடுத்தோம்னா வந்து சுவையான கோழி ஈரல் வ வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.